விசுவாசத்தினால் நீதி அப்படிங்கிறது ஒரு அனுபவம், அது ஒரு பாடமே இல்லை. அதை எவ்வளோதான் படித்தாலும் அதை நம்ம ருசித்து பார்க்கல அப்படின்னா அது நம்மளுக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை. இப்போ ஒரு சமையல் குறிப்பே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம எவ்வளோதான் அதை செய்கிறத பார்த்தாலும் அதை செஞ்சு வச்சிருக்கிற காரியத்தை நம்ம ஃபோட்டோலெல்லாம் பார்த்து வா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தெரியுது அப்படின்லாம் பார்த்தாலும் அதை நம்ம செய்ய முடிவெடுத்து நம்ம செஞ்சு அதை ருசி பார்க்குற வரைக்கும் உண்மையிலேயே அது நமக்கு தெரியல தானே. அதே தான் நம்மளுடைய கிறிஸ்தவ ஜீவியத்துலேயும் அது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய தடவை முன்னாடியே பார்த்துருக்கோம். மூணே மூணு காரியங்கள், அது சேர்ந்து தான் அந்த ஏசப்பாவோடு இருக்கிற உறவு அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம வர முடியும். அந்த மூன்று காரியங்கள் என்னென்ன? வேத வாசிப்பு, ஜெபம், ஊழியம், அல்லது நம்ம சாட்சி சொல்கிறது, அல்லது மற்றவங்களுக்கு போய் உதவி செய்கிறது உள்ளான மனதோட. இது மூணு சேர்ந்து தான் கிறிஸ்துவோடு இருக்கிற ஒரு உறவு அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு உணவுப் பொருள் போல நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடைந்து கொள்ள முடியும். அந்த அருமையான உறவின் செயல்முறை என்ன, அதுக்கு தேவையான காரியங்கள் என்னன்றது நமக்கு தெரியும். அதை எப்படி செயலாக்குறது அப்படிங்கிற ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்களேன், ஒரு நபரை தெரிஞ்சுக்கிற ஒரு உதாரணத்தையும் சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே போவோம். ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் பற்றி தெரிந்து கொள்வதும் அவர் எனக்கு தெரியறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய நாட்டோட பிரசிடெண்ட்டு, பிரைம் மினிஸ்டர் அல்லது உலகத்தில் இருக்க பெரிய பெரிய நபர்களை பற்றி நம்ம நிறையா படிக்கலாம். வரலாறுலேருந்து, புஸ்தகங்கள்லேருந்து, அவங்க பேசின காரியங்கள்லேருந்து, அவங்க எழுதின புஸ்தகங்கள்லேருந்து அவங்கள பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்களோட ஒரு தனிப்பட்ட உறவு வைத்துக்கொள்ள முடியுமா? அவங்கள நம்மளுக்கு தெரியும்னு நம்ம சொல்ல முடியுமா? அவங்கள பற்றி தான் தெரியும். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்கள் நம்ம என்ன செய்கிறோன்னா, தேவனை பற்றி அறிந்து கொள்வதில் திருப்தி அடைந்து விடுகிறோம். அவரை பற்றி எனக்கு நிறையா தெரியும், தேவனுடைய வார்த்தையை நிறையா படிக்கிறோம், அதில் பைபிள்லேருந்து அவரை பற்றி படித்து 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 சாபத் ஸ்கூலில் போய் அவரை பற்றி எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணி புக்கில் கொடுத்துருக்கிறத அக்கு வேற ஆணி வேற எல்லாம் பண்ணுறோம். அவர் அன்புள்ளவர், அவர் நீதிபரர், அவர் இரக்கமுள்ளவர், இதெல்லாம் பேசுகிறோம். தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிறவங்களாவே தான் இருக்கோம். பர்சனலாக எனக்கு அவரோட ஒரு உறவு வேணும், அவரோட நான் பேசணும், அவர் என் கூட பேசணுங்கிற அந்த அடுத்த படி நம்ம எடுத்து வைக்கிறதே இல்லை.
சங்கீதக்காரர் சங்கீதத்தில் இப்படி எழுதுறார். சங்கீதம் 34வது அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ருசிக்காதபடி இது நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. வாசிக்கிறேன் அந்த மீதி வசனம் பாருங்களேன். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த உண்மையான நம்பிக்கை வைக்கிறது யாரா இருக்கும்னா ருசிச்சு பார்த்தவங்களால தான் முடியும். ஸோ அந்த ருசிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். டிசைர் ஆஃப் ஏஜஸ் அப்படிங்கிற புஸ்தகத்தில் 347வது பக்கத்தில் இப்படி எழுதியிருக்கு, to talk of religion in a casual way, சாதாரணமாக மதத்தை பற்றி பேசிகிட்டே போகிறதும், to pray without soul hunger and living faith, ஜீவனுள்ள விசுவாசமும் ஆவிக்குரிய பசியும் இல்லாமல் ஜெபிக்கிறதும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவைல்ஸ் நத்திங் அப்படின்னு எழுதுறாங்க. A nominal faith in Christ which accepts him merely as the savior of the world. ஒரு பெயர் விசுவாசம், ஆமாம் இந்த உலகத்தின் ரட்சகர் அவர்தான் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிற ஒரு காரியத்தில் மட்டும் can never bring healing to the soul. ஆத்மாவிற்கான பலன், ஆரோக்கியம் வரவே வராது. வெறும் பெயரளவில் அறிந்து கொள்கிற அந்த அறிவுனால நம்ம ஆத்மாவுக்கு சுகம் கிடைக்க போகிறதே இல்லை. The faith that is unto salvation is not a mere intellectual assent to the truth. சத்தியத்தை ஆமாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி மனசளவில் அதை ஒத்துக்கொள்கிறதுல விசுவாசம் அடங்கலை. It is not enough to believe about Christ. கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்வதில், நம்புவதில் திருப்தி அடைவது பிரயோஜனமே இல்லாத ஒரு காரியம். We must believe in him. அவரை ஒரு நபராக என் பக்கத்தில் இருந்து நான் அவரிடமிருந்து உறவாடக்கூடிய ஒரு நபராக நான் அவரை நம்பணும். The only faith that will benefit us is that which embraces him as a personal savior. நம்மளுக்கு பிரயோஜனப்படக்கூடிய ஒரே விசுவாசம் எது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக அப்படியே ஏற்றுக்கொள்வது, அதை உணர்ந்து கொள்வது, அவருடைய சாக்ரிஃபைஸ், அவருடைய பலியின் பலன்கள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் பெற்றுக்கொள்வது. அங்கே தான் அந்த விசுவாசம் வருது. ஸோ தேவையான பொருட்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. ஆனால் அந்த தேவையான பொருட்களை என்ன செய்யணும்னு அந்த செயல்முறையை படித்து அதை செஞ்சு அந்த அனுபவத்துக்குள்ளே நம்ம கடந்து போய் ருசி பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டுமே ரொம்ப முக்கியம்னு பார்க்குறோம்.
ஸோ கிறிஸ்துவோடு நமக்கு ஒரு உறவு வேணும் அப்படிங்கிற முக்கியம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ அதோடைய தேவையான பொருட்களும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ செயல்முறையை நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான், இந்த நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனிமையாக ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்திலும் வேத வாசிப்பு மற்றும் ஜெபத்தின் மூலம் இயேசுவை தேட நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் செயல்முறை. இது எப்படி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்ப்போம். முதல் தனிமையாக பாருங்க. தனிமை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தைங்க. ஒருவருக்கொருவர் தனிமையாக நேரம் செலவழிக்கும் போது தான் அங்கே எந்த ஒரு ஆழமான தொடர்பும் ஏற்படும். இது எல்லா மனித உறவுகளுக்கும் உண்மையான ஒரு காரியம். திருமணமானாலும் சரி, குடும்பங்களானாலும் சரி, நட்பு உறவுகளானாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒருவருக்கொருவர் தனிமையாக உட்கார்ந்து பேசி பழகுற ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தனிமையாக. ரெண்டாவது, ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு நாளின், என்னைக்கோ ஒரு நாள் போதாது, வாரத்தில் ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள், 15 நாளைக்கு ஒரு நாள் பத்தாது. தொடர்ச்சியான உறவு அவசியம். ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராமே நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அல்லது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை படிக்க பழகுறீங்க, அல்லது ஒரு ஃப்ரெண்டே பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், என்னைக்கோ ஒரு நாள் அப்படி தொட்டு பார்க்குறது, தூக்கி போடுறது, என்னைக்காவது ஒரு நாள் பார்த்து பேசுகிறது பத்தாது. தொடர்ச்சியான அந்த ரெகுலாரிட்டி அவசியம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த செயல்முறை அவசியம். மூணாவது, ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்திலும் பிகினிங்கில் கடவுளுக்கு நம்ம முதன்மையான இடம் எப்பொழுதுமே கொடுக்கணும். நம்மளுடைய நாளை ஆரம்பிக்கும் போது the best part of our day, அந்த நாளின் மிகவும் உன்னதமான பகுதியை அவருக்கு கொடுக்கணும். கடைசி தள்ளி பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு வேகமாக ஒரு அவசரமாக ஒரு ஜெபத்தை பண்ணிட்டு படுக்கிறது இல்லை. அப்படி இந்த செயல்முறையை செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஸோ தனிமையாக ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்திலும் வேத வாசிப்பு மற்றும் ஜெபத்தின் மூலம். பாருங்க, நம்ம வேதம் வாசிக்கும் போது ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறாங்க. ஜெபம் பண்ணும்போது அதுக்கு நம்ம பதில் சொல்கிறோம். ஸோ பேசுகிறதும் கவனித்து கேட்குறதும் மட்டும்தான் எந்த ஒரு கம்யூனிகேஷன், எந்த ஒரு தொடர்புக்கும், எந்த ஒரு தொடர்பு சாதனத்துக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா பேசணும், கேட்கணும். அப்போ ஜெபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதியை இந்த உறவில் வகிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயேசுவை தேட, சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த வார்த்தை.
நம்மளுடைய ஆவிக்குரிய டிவோஷ்னல் டைம், தேவனோடு தனிப்பட்டு நம்ம செலவழிக்கிற அந்த தியான நேரம் எப்பயுமே அவரை பற்றியதாக இருக்க வேண்டும். அந்த தியான நேரம் ஒரு தீர்க்க தரிசனத்தை நம்ம படிக்கிறதோ, அல்லது ஒரு வேதாகம கோட்பாடை அலசி ஆராயிறதோ, அல்லது இச்சையடக்கத்தை குறித்து படிக்கிறதோ, ஏதோ ஒரு தலைப்பை எடுத்து படிக்கிறது கிடையாது. ஒரு நபரோட நம்ம அவரை அதிகமாக அறிந்து கொள்ளும் ஒரு பாதையில் செல்வது தான் இந்த தியான நேரம். இதை நம்ம மறந்துடவே கூடாது. மற்ற எல்லாமே அவசியம்தான், அதுக்கு வேற தனி நேரம் வச்சுக்கலாம். ஆனா இப்ப இந்த தேவனோடு இருக்கிற உறவுக்கான செயல்முறையில முக்கியமான பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தியான நேரத்துல அந்த நபரை பற்றின ஃபுல் கவனம், ஃபோக்கஸ் இருக்கணும். உதாரணத்துக்கு இப்ப திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கல்யாணம் பண்ண போற மகனையோ அந்த மகளையோ நம்ம பார்க்க போனா என்ன செய்வோம்? அங்க போய் அவங்க எந்த கார்ல வந்து இறங்குனாங்க, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, அவங்க கையில என்ன வச்சிருந்தாங்க, இதையா கவனிப்போம்? அந்த நபர் பேசுறது தானே கவனிப்போம். அவங்களுடைய முகபாவனை, அவங்க எப்படி எந்த கேள்விக்கு எந்த மாதிரி பதில் சொல்றாங்க, இதுல தானே நம்ம ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ நம்ம தியான நேரம் கிறிஸ்துவை மையமாக வைத்ததாக இருக்க வேண்டும். மற்ற வேற 1000 காரியங்கள்ல நம்மளுடைய கவனம் சிதறி போயிடக்கூடாது. தனிமையாக ஒவ்வொரு நாளின் ஆரம்பத்திலும் வேத வாசிப்பு மற்றும் ஜெபத்தின் மூலம் இயேசுவை தேட நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை அவசர அவசரமா செய்ய முடியாது. டைம் கண்டிப்பா தேவை. எந்த ஒரு உறவும் உறுதியாகணும் அப்படின்னா அதுக்கு நேரம் தேவை. இந்த காலத்துல நிறைய குவாலிட்டி டைம், குவான்டிட்டி டைம்னு படிக்கிறோம். அதாவது அளவு, நேரத்தின் அளவு, நேரத்தின் தன்மை. நேரத்தின் அளவு முக்கியம் இல்லை, தன்மை தான் முக்கியம். கொஞ்ச நேரம் செலவழிச்சாலும் அதை நல்ல பிரயோஜனம் உள்ளதாக, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடியதாக இருக்கணும்னு சொல்லி பிள்ளை வளர்ப்புல இருந்து எல்லாத்துலயுமே பேசுறாங்க. ஆனா ஒண்ணு உண்மை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அளவு தேவையான அளவு இல்லாத பட்சத்துல தன்மை நம்ம நல்ல நல்ல ஒரு தன்மையை அடையவே முடியாது. நல்ல தன்மை வேணும்னா போதுமான அளவும் நேரத்தை கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு செய்முறையை நம்ம நினைவில் வச்சு தினம் இதை செஞ்சோன்னா கண்டிப்பாக இந்த விசுவாசம் எப்படி நீதிமானாக நம்மை மாற்றுகிறது, பரலோகம் எதிர்பார்க்கிற அந்த நீதி நம்மக்கிட்ட எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம வெறும் பாடமாக மட்டும் இல்லை, அனுபவத்திலையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க நீங்க தயாரா?